ஒன்றும் இல்லைங்க, எனக்கு நடந்ததை சொல்லட்டுமா? நான் 3வது படித்தேன். அப்போ எந்த விதத்துலையும் நஷ்டமே கிடையாது. இந்த my dear குட்டிச்சாத்தான் ஒரு படம் வந்தது இல்லை, 3D படம். எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் இருக்கிற பொண்ணும் நானும் ஒரே வகுப்பில் படிக்கிறோம். பள்ளிக்கூடம் நடை தூரத்தில் இருக்குது. அந்த பொண்ணோட அப்பா சொன்னார், எங்கள் கம்பெனியில் இந்த படத்துக்கு ஒரு 10 டிக்கெட் எங்களுக்கு கிடைக்குது, எங்கள் கம்பெனியில் கொடுக்குறாங்க. அப்போ அந்த தேட்டரில் போய் பார்க்கறதுன்றதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் 3D படமா, ஏதோ கண்ணாடி ஒன்று போட்டுக்கிட்டு பார்க்கணுமா, ஐஸ்கிரீம் வாய்க்கிட்ட வருமா, பழங்கள்லாம் கைக்கிட்ட வரும், என்னென்னமோ ஆளாளுக்கு தெரிஞ்சதை சொல்லி ஆர்வத்தை கூட்டிட்டாங்க. அவர் என்ன சொன்னார், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில நாங்கள் 2 பேரும் பள்ளிக்கூடத்துக்கு நடந்து போக ரெடி ஆகிட்டு இருக்கோம். 3வது நட தூரன்றனால நாங்கள் தனியாகவே போயிடுவோம். 2 பேரும் போய் உக்காருங்க வகுப்புல. 12 மணிக்கு அப்பா வந்து, அப்பானா அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு, உங்க டீச்சர்கிட்ட சொல்லிட்டு உங்களை கூட்டிட்டு போயிடுறேன், நீங்க வீட்டுக்கு வந்து அப்படியே கிளம்பி நம்ம மத்தியானம் ஆட்டத்துக்கு போயிடலாம், my dear குட்டிச்சாத்தான் பார்க்க போறோம். ஐயோ, அன்னைக்கு ஒரு சந்தோஷம் பாருங்க. அந்த வெள்ளிக்கிழமை அந்த பள்ளிக்கூடத்துல எல்லாரையும் ஏளனமா பார்த்தோம். நாங்கள் அரை நாள்ல வீட்டுக்கு போயிட போறோம், my dear குட்டிச்சாத்தான் பார்க்க போறோம், 3D படம் பார்க்க. எல்லாத்தையும் அந்த பள்ளிக்கூடத்துல இருந்த கூட்டுறவர், அந்த தோட்டக்காரர், அந்த ஆயாம்மா எல்லார்கிட்டையும் சொல்லியாச்சு, வந்துருவார் வந்துருவார் வந்துருவார், அங்கிள் வந்துருவார், எங்க அப்பா வந்துருவார். நாங்க 2 பேரும் பண்ணின ஆட்டம் ஒரு பீரியடையும் ஒழுங்காவே கவனிக்கவே இல்லை. சர்க்குலர் எடுத்துட்டு ஆயாம்மா வரும் இல்ல வகுப்புக்குள்ள, சப்ஸ்டிடியூஷனுக்காக வரும், இந்த ஏதோ கையெழுத்து வாங்க வரும், எங்க அப்பாக்காக தான் அந்த ஆயாம்மா வருது, அந்த அங்கிள் வந்துட்டார், எங்களை கூப்பிடதான் அந்த ஆயாம்மா வருதுன்னு திரும்பி திரும்பி பார்த்தோம். 12ஆச்சு வரல. நட தூரம்னாலும் மத்தியானம் சாப்பாட்டை கையில கொடுத்து விட்டுருவாங்க. நாங்க உட்காந்து சாப்பிட்டுட்டோம். எங்க 2 பேர் மூஞ்சிலையும் சொரத்தே இல்லை. ஒன்னாச்சு வரல. மத்தியான பாட வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. 2 3 பள்ளிக்கூடமே முடிஞ்சு போச்சு. நடந்து போகும்போது அந்த பொண்ணுகிட்ட சொல்றேன், உங்க அப்பா ஏண்டி ஏமாத்திட்டாரு இப்படி? எனக்கும் அதாண்டி தெரியல, அப்பா ஏமாத்த மாட்டாருன்னு அவளுக்கு சொல்ல தெரியல, எனக்கும் அதாண்டி தெரியல. உலகத்தில் இருக்கிற எல்லா தோல்வியும் சேர்ந்து நெஞ்ச அழுத்துற மாதிரி அழுக வந்தது அன்னைக்கு. வீட்டுக்கு போன உடனே ஓன்னு அழுதோம். இன்னைக்கு my dear குட்டிச்சாத்தான் போலான்னு நினைச்சோமே, ஆஃப் டேல வந்து கூட்டு போலாம் சொன்ன மனுஷன் வேலையிலேருந்து வீட்டுக்கு வரல. அவர் 8 மணிக்கு வந்தார். 8 மணிக்கு வந்தோடனே எனக்கு அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் கேட்க தோணலை. அவங்க பொண்ணு கேட்டிருக்க போல இருக்கு, அது அங்கேருந்து ஓடியாருது. அப்பாவுக்கு பாவம், இன்னைக்கு கம்பெனியில் ரொம்ப வேலையாம், அப்பா இன்னைக்கு வந்ததே லேட்டு, அடுத்த வாரம் கூட்டு போறேன்னு சொன்னாரு. ஆர்வம் போச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் கூட்டிட்டு போயிட்டாங்க. இது என்ன சின்ன விஷயம் தெரியுமா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் எல்லாம் பெரியவங்க என்ன நினைச்சுப்பாங்க, குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது, அது அடுத்த வாரம் கூட்டு போனா போயிடலாம். அந்த ஏமாற்றம் அந்த வயசுல 2 நாள்ல மறந்து போச்சு. இது என்னத்தை சொல்லுதுன்னா, வாக்கு கொடுக்கறதுன்றது வேற. ஒரு சொல் சொல்லிட்டா அந்த சொல்லிலிருந்து நாம் தவறாமல் இருக்க வேண்டும்.